அண்மை செய்தி. பெங்களூருவில் கமல்ஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் படத்தின் பேனரை கிழித்து அகற்றிய கன்னட அமைப்பினர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தக் லைஃப் இசை வெளியீட்டின் போது தமிழில் இருந்து உருவானது கன்னடம் என கமல் பேசியதில் அதிருப்தி அடைந்திருக்கின்றனர். இந்நிலையில் தற்போது அங்கு கமல் பேனர் கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கன்னட நடிகர் சிவகுமார் சிவராஜ்குமார் முன்னிலையில் கமல் பேசிய நிலையில் கன்னட அமைப்புகள் ஆவேசமடைந்து கமல் பேனரை கிழித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. பெங்களூருவில் கமல்ஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் படத்தின் பேனரை கன்னட அமைப்பினர் கிழித்து அகற்றியிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் வாசு வழங்க கேட்கலாம். வாசு, பெங்களூருவில் கமல் பேனர் கிழிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அசோக் செல்வன், அபிராமி உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள தக்லைஃப் திரைப்படம் வருகின்ற ஜூன் ஐந்தாம் தேதி அன்று பிரம்மாண்டமாக வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த மே இருபத்தி நான்காம் தேதி அன்று சென்னையில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் பிரபல கர்நாடக நடிகர் சிவராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் பேசிய சிவராஜ்குமார் தான் கமலின் தீவிர ரசிகர் எனவும் அவருக்காகவே இந்த விழாவில் கலந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். பின்னர் கமலுக்காக ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது என்ற இளமை ஊஞ்சலாடுகிறது பாடலையும் சிவராஜ்குமார் பாடி தனது அன்பை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் விழாவில் பேசிய கமலஹாசன், சிவராஜ்குமார் இங்கே வந்திருக்கிறார், அவர் அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம், அதனால்தான் அவர் இங்கே வந்திருக்கிறார், அதனால்தான் நான் பேச்சை தொடங்கும் போது உயிரே உறவே தமிழே என்று பேச துவங்கினேன். தமிழில் இருந்து பிறந்ததுதான் அவரது மொழி, நீங்களும் அதில் உட்படுவீர்கள் என்று பேசியிருந்தார். தமிழ் மொழியில் இருந்து கன்னடம் பிறந்ததாக கமல் கூறியதற்கு கர்நாடகாவில் பெரும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த கருத்து விழாவில் சில இருந்தவர்களில் சிலரால் வரவேற்கப்பட்டாலும் அது கர்நாடகாவில் தற்பொழுது பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக ரட்சண வேதிக்கை உள்ளிட்ட பல பிரபல கன்னட அமைப்புகள் கமலின் பேச்சை கண்டித்து அவரது திரைப்படங்கள் கர்நாடகாவில் வெளியிட அனுமதிக்க மாட்டோம் என எச்சரித்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கன்னட ரட்சண வேதிகை தலைவர் பிரவீன் செட்டி கூறியது, தமிழ் கன்னடத்தை காட்டிலும் சிறந்தது, கன்னடம் தமிழுக்கு பிறகுதான் பிறந்தது என்று கமல் கூறியிருக்கிறார். உங்கள் திரைப்படங்கள் கர்நாடகத்தில் ஓட வேண்டும், ஆனால் தமிழ் மொழியை நீங்கள் அவமதிக்கிறீர்கள் என்று கடுமையாக விமர்சித்து விமர்சித்திருந்தார். கர்நாடகா பாஜக தலைவர் விஜேந்திரா தனது எக்ஸ் பக்கத்திலும் அவரது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். தற்பொழுது நேற்று கர்நாடகா தலைநகரான பெங்களூருவில் இந்த தக்லை திரைப்படத்தின் ப்ரமோஷன் விழா நடைபெற்றது. அதில் கமலஹாசன், சிலம்பரசன், அபிராமி ஆகியோர் கலந்து கொண்டனர். அதற்காக வைக்கப்பட்ட பேனர்கள் அனைத்தும் தற்பொழுது கிழித்து எறிந்து வரப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வாசு.